Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது என்னென்னா, தலையில் தேய்க்கிற எண்ணெய், செம்பருத்தி எண்ணெய் வீட்டிலே செஞ்சது. இதுக்கு நான் என்னெல்லாம் பொருட்கள் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவு செம்பருத்தி பூ, அப்புறம் கொஞ்சம் இலையும், 1 லிட்ரு தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். அதெல்லாம் இந்த பூவையும் இலையும் போட்டு மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வரணும். நான் வந்து கொர கொரப்பாக அடிச்சிருக்கேன். அப்புறம் ஒரு வாணலி வச்சு அதில் இந்த தேங்காய் எண்ணெயை மொத்தமாக விட்டு இந்த எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கு பிறகு இலையை வந்து நம்ம அடித்து வச்சுருக்கோம்ல, செம்பருத்தி இலையும் பூவும், அதை வந்து இந்த எண்ணெயில் போட்டு காய வைக்கணும். காய்ச்சி எடுத்துக்கிடணும். இப்படி தான் இருக்கும். இதை வந்து போட்டு நல்லா காய வச்சு காய்ச்சி எடுத்துக்கிடணும். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எண்ணெயில் போட்டதும் நல்லா பொரியிற சவுண்ட் கேட்கும். இப்படியே பண்ணிகிட்ருக்கணும். இந்த எண்ணெய் வந்து நல்லா காயும்போது நிறமே மாறி கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு பச்சை அந்த நேரத்தில் வந்து கிடச்சிரும் நமக்கு. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நல்லா காய்ச்சி லோ ஃப்ளேமில் வச்சு காய்ச்சி எடுக்கணும். இந்த எண்ணெய் வந்து தலைமுடி நல்லா வளர்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் பொடுகு மாறும். இதை கண்டினியூஸாக நீங்கள் தேய்ச்சி வந்தீங்கன்னு சொல்லியாச்சுன்னா பொடுகு மாறும், தலைமுடி நல்லா வளரும். அப்புறம் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த எண்ணெய் வந்து நல்லா காயும்போது கலர் சேஞ்ச் ஆகி வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி டார்க் கலரில் வரும் நமக்கு. நம்ம வந்து இந்த எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சுன்னு சொல்லி பார்க்குறதுக்கு நான் வந்து சின்ன வெங்காயம் ஒரு ரெண்டு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி இதில் போட்டு அது எடுக்கும்போது, அது போடும்போதே நமக்கு தெரியும், நல்லா பொரிஞ்சு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருந்துச்சு உடனே. அப்படின்னு வரும்போது இந்த எண்ணெய் காஞ்சிச்சுன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நான் வந்து 2 சின்ன வெங்காயம் போட்டு அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இறக்கிடுவேன். இறக்கி ஒரு குப்பியில் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சு நான் டெய்லி யூஸ் பண்ணுறேன். நீங்களும் யூஸ் பண்ணுறங்க. இது வந்து ரொம்ப நல்லது ஹேருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.